ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
யானைய ஆசிரிச்சா குழைக்கலாம், யானை யானைதான். ஆனால் அந்த யானைய ஆசைத்தால் அந்த யானைய ஓட்டி வந்துட்டா யானை கவலையே படாது. அவ்வளவு பெரிய வயர் அதுக்கு இருக்கு, எங்கடா சாப்பிட போறோம் இன்னைக்கு அழைச்சிட்டு போறானே அப்படின்னு அது கவலைப்படாது. அதுபோல எம்பெருமான் தன்னை பத்தி கவலைப்படுவதோ என்னானாய். தன் கையில பைசாவை கொடுத்தா தன்னை அழைச்சுன்னு வரவனுக்கு அது கொடுத்து விடுறது இல்லையா? அது போல ஆசிரிச்சவனுடைய யோகக்ஷேமத்தை வகிக்கிறவனா இருப்பதனாலே என்னானாய். யானைய பார்க்கறதுக்கு எல்லாரும் ஓடி வருவான். தோள் கண்டார் தோளே கண்டாருன்னு பார்த்தாள் இல்லையா? ராமனை பார்த்தாள், ராமனை பிரகட்ட யானை தெருவோட போனாலேயே ஓடி வருவாள். பெரியவாளும் வருவாள், குழந்தைகளும் வரும், ஸ்திரீகளும் வரும், புருஷாலும் வரும். அவ்வளவு பேரும் யானை தெருக்கோடிக்கு போற வரையிலும் வெச்சகள் வாங்காம பார்த்துட்டு சில பேர் பின்னாடியே போயிடுவாள், சில பேர் வாசல நின்றே பார்ப்பா. அது பெருமாள் வர்றது மாதிரி இருக்கிறதுனாலே எல்லானாகாயி. ஒத்தரே வந்தாலும் பத்து பேரோடு வந்தா பெரியவர்னு தோணும். ஒத்தரே ஒருவனே ஆகிலுங்கிறார் இல்லையா ஆழ்வார். இந்த ஒரு யானை தெருவோட போனா தெரு நிறைஞ்சு இருக்குமா? அது போல இருக்கிற இடம் நிறைஞ்சு இருக்கிறவர் என் ஆனாகாயி. பார்த்தா பார்த்தது போரும்னு தோணாதான். யானைய பார்த்துட்டா யானை பார்த்தாச்சு அப்படின்னு போகிட மாட்டா. யானை என்ன பண்றது, அது அந்த ஆத்துக்கு போறது, இந்த ஆத்துக்கு போறது, தெருவில போகிறது, காதை எப்படி ஆட்டுறது, தலையை எப்படி ஆட்டுறது என்றெல்லாம் பார்த்துட்டே இருப்பாளா. அதனாலையும் பார்க்க பார்க்க தெவிட்டாம இருக்கும். அதனால என் ஆனாகாய். இவ்வளவு பேரு யானையை பார்ப்பாள் தவிர யானை ஒத்தரையுமே பார்க்காது. ரொம்ப அழுத்தமா போகுமா. ஏனால் வாழ்க்கையில மாடு கூட இப்படி திரும்பி பார்க்கும். யானை எங்கேயாவது இப்படி திரும்பி பார்த்து பார்த்திருக்கோமோ, நேர் பார்வையா போயிட்டே இருக்கும். அது யாரையும் அலட்சியமா பார்த்துட்டு போகும். அதனாலையும் என் ஆனாகாய். அது மட்டும் இல்லை, யானை மதம் பிடிச்சு ரொம்ப செருக்கா இருக்குமா. அதுபோல அல்பத்துக்கெல்லாம் மதம் பிடிக்கும் போது சர்வேஸ்வரனை பத்தி கேட்பானே, யாரால என்ன ஆகணும், அத்தகைய ஒரு செருக்கு உண்டாம் என் ஆனாகாயி. அவன் இஷ்டப்பட்டது அந்த யானை என்ன பண்ணும், யார் அவனுக்கு பாகன போல யார் அவனுக்கு இஷ்டப்பட்டவனோ அதை துதிக்கையால தூக்கி தலையில கழுத்துல உட்கார வச்சு விடுவான். அதுபோல சர்வேஸ்வரனும் இஷ்டப்பட்டவாளை தூக்கி தலையில வச்சு விடுவான். அவளை காட்டிலும் வசத்தி இல்லை அப்படின்னு பண்ணிவிடுவான். அதனால என்னாகாயி.
யாராவது பெருமாளிடத்துல ஏறணும் அப்படின்னு நினைச்சாலும் யானையினுடைய கால் இப்படி கொடுக்கும், கால் மேல கால் வச்சுதானே ஏறுவான். அதுபோல பெருமாளுடைய திருவடிய போய் சரணம் சரணம் பிரபத்தியேன்னு விட்டால் தூக்கி மடியில உட்கார வச்சு விடுவனாம். அதனாலையும் என் ஆனாகாய் யாரையாவது ஏத்தனுமானால் திருவடியை கொடுப்பான் என்று வியாக்கியானம். யாரையாவது உயர்க்க ஏத்தனுமானால் யானை திருவடியதானே முதல்ல கொடுக்கிறது, அதுபோல திருவடியை கொடுப்பான் என்று. தனக்கு அபச்சாரம் பண்ணினால் அந்த யானை அடிச்சு போட்டு விடுறது. அதுபோல அசுரர்களை அபராதிகளை அண்டினவர்களை வாழ வைப்பான். ஆனால் யார் அசுரர்களோ ஹிரண்யகசிபோ போலே அவர்களை அடிச்சு போட்டு விடுவார். அதனாலே என்னானாய் இப்படி எல்லா விதத்திலையும் யானை இவருக்கு பொருத்தம். அதை விட ஒரு முக்கியமான வழி, அந்த யானைய புடிச்சு கண்ணு குட்டியை இழுத்து கட்டுறது மாதிரி யானைய எங்காத்தி யானை அப்படின்னு இழுத்து யாராவது கட்ட முடியுமா? அது திடீர்னு கிளம்பிடுத்துன்னா கிளம்பிடுத்துன்னா இருக்கிறவாளும் பயப்படுவா, யானை சொந்தக்காரனும் பயப்படுவான். அது பிடிச்சி இழுக்க முடியுமா? இழுக்க முடியாது இல்லையா? பின்ன அதுவா வந்தார் கண்ணுக்குட்டினா இழுத்து வந்துடலாம். கயிற்றை போட்டு கட்டினாலும் கயிறு அறுந்து போயிடுமே. சங்கிலியை போட்டு கட்டினா சங்கிலி நமக்கு தூக்கத்துக்கு தெம்பு வேணுமே. யானை இப்படி இழுத்து காதையை பிடிச்சு இழுக்கிறதா, காதை பிடிச்சு இழுக்கிறதா, வாழை பிடிச்சு இழுக்கிறதா, அது இழுக்கிறது நமக்கு ஏது தெம்பு. ஆனா அந்த யானை என்ன செய்கிறது, அது எப்ப பொழுது வெளியில கிளம்பி தெருவில ஊர்வலம் வரணுமோ அந்த ஊர்வலம் முடிஞ்ச பிறகு அது தன்னுடைய இடத்துக்கு போகிற அழகை பார்க்கணும். ஸ்ரீரங்கத்துல பெருமாளுக்கு திருவந்தி காப்பு ஆச்சொல்லியோ, நாலு வீதியும் சுத்தி வந்து திருவந்தி காப்பு ஆச்சொல்லியோ தன்னுடைய கைங்கரியம் முடிஞ்சது அப்படின்னு உடனே அந்த யானை தான் பட்டு ஊனு ஊதும். அந்த திரு அந்த தீபம் தீபாராதனை ஆகும் பொழுது தீபாராதனை ஆச்சு ஊனு ஊதி விடுத்து அதுக்கு பிரசாதம் கிடைச்சது, கைங்கரியம் முடிஞ்சது. அது பட்டுன்னு கிளம்புறத பார்த்தா அந்த குட்டி பாகம் பின்னாடியே ஓடுவான். இதை புடிச்சு அதனுடைய சொந்த இடம் அந்த யானை கொட்டகா இருக்கு. யானை கொட்டகாயில போய் இதை கட்ட முடியுமா அவனால? அது நேர யானை கொட்டகாய்க்கு போயிடும், அது தானே போயிடும். அதனுடைய பக்த பராதீனம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பை சின்மான் கரோகரா.